அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அந்த பாட்டுனா நமக்கு ரொம்ப பயங்கரமா பிடிக்கும். அது தங்களை அர்ப்பணிக்கிறதுக்காக அங்க ஃபாதர் பாடியிருக்கிறாரு. தன்னை தாழ்த்துறதுக்காக முற்றிலும் என்னை தாழ்த்துறேன், என் சித்தம் என் விருப்பம் எது இருக்கக்கூடாது, நான் பிள்ளையா இருந்தாலும் ஒரு அடிமையை போல நீங்க செய்கிற எல்லாத்தையும் சொல்லுகிற எல்லாத்தையும் அப்படியே செய்வேன்னு சொன்னார் அங்க. அதுக்கு பாட்டு பண்ணா உடனே ஃபாதரே பாடி இருக்கிறாரு. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே, தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆட்கொள்ளும் அப்படின்னு இடுப்புல ஒரு துண்டை கட்டிட்டு அடிமை நான் அப்படி குந்தி குந்தி நடக்கிறோம். யார் மாதிரி? இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி எம்மட்டும் குந்தி குந்தி நடப்பீங்க. அங்க போனா அப்பா பிதாவே அன்பான தெய்வம். இது சர்ச்சில் அல்லேலூயா சொல்லுங்களேன். சர்ச்சில் எப்படி? அப்பா பிதாவே அன்பான தெய்வா. யாரு? ஏசப்பா அப்பாவான். அப்புறம் மகனாக தெரிந்து கொண்டீர், ஆமேன் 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 அப்படிம்போம். யாரு? மகனா மாறிடுவோம். வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ண போனா அடிமை நான் ஆண்டவரே. எப்படி சர்ச்சில் வந்தா மகன், வீட்டுக்கு போனா வெளியில போயிட்டா அடிமை. இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கிட்டு ஒரு காலு அங்கிட்டு ஒரு காலை வச்சுட்டு நிக்கிறோம். ரொம்ப நேரம் நிக்க முடியுமா? தொப்புன்னு கீழே விழுந்து சோர்ந்துருவோம். அப்புறம் ஒரு பாட்டு சோர்ந்து போகாது, அந்த பாட்டை ஒரு மணி நேரம் பாடி அப்புறம் ஆவியில் நிறைஞ்சு அடிச்சு அப்புறம் உயிர் ஆஹா ஆண்டவரே சோத்திரம் ஐயா அப்படிம்போம். ஏன்? நாம யாருன்னு நமக்கு சரியா தெரியாதனால பொத்து பொத்துன்னு எங்க விழுந்துரும். ரெண்டு பக்கமும் காலை அந்த ஒரு பக்கம் இந்த ஒரு பக்கம் ஆத்துலையும் சேத்துலையும் அந்தந்த பக்கம் வச்சு நிலையா நிக்க முடியாம அடிக்கடி கீழே விழுந்துரும். காரணம் என்ன? நான் பையன் நான் பிள்ளை அப்படிங்கிற முழு அறிவு நமக்கு இருந்து நம்ம கீழே விழவே. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நாம அடிமையா இருந்தாலும் அந்த அடிமைத்தனத்தையே விரும்பிக்கிட்டு இருக்கிறோம். அறிந்தோ அறியாமலும் எதுக்கோ ஒன்று அடிமைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. ஆமே. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக.